வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பீட்ரூட் ஜூஸ் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பீட்ரூட் வந்து ஒரு இனிப்பு நிறைந்த வேர் காய்கறிகளில் ஒன்று. இதை பெரும்பாலும் மக்கள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னு இதை வந்து நம்ம சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் மூலமாக இதை நம்ம சமைத்து சாப்பிட்டாலும் சரி, அல்லது வாரத்தில் ஒரு தடவை ஜூஸாக எடுத்துக்கொண்டாலும் சரி, இது நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு நம்ம பீட்ரூட்டையும் பீட்ரூட் ஜூஸையும் எடுத்துக்கலாம். பீட்ரூட் ஜூஸ் வந்து குறைந்த ரத்த அழுத்தத்திற்கு உதவிகரமாக இருக்குது. அதாவது அந்த பிரச்சனையை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. தினமும் எட்டு அவுன்ஸ் வரை பீட்ரூட் ஜூஸ் குடிப்பவர்கள் வந்து பார்த்தோம்னா சிஸ்டாலிக், டயாஸ்டோலிக் போன்ற ரத்த அழுத்தத்தை குறைச்சிக்கலாம். அதாவது அதிக ரத்த அழுத்தத்தை வந்து குறைச்சிக்கலாம். பீட்ரூட் ஜூஸில் இருக்கக்கூடிய நைட்ரேட்ஸ் வந்து அது என்ன பண்ணும் அப்படின்னா ரத்தத்தில் வந்து கலக்கும் போது நைட்ரிக் அமிலமாக மாறிடும். ஸோ இது வந்து ரத்த நாளங்களை நமக்கு ரிலாக்ஸ் பண்ணும். அதாவது நரம்புகள், ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி அந்த நரம்புகள் வழியாகவும் ரத்த நாளங்கள் வழியாகவும் ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் கொண்டு போகும்போது உயர் ரத்த அழுத்தம் பிரச்சனை இருக்கிறவங்களாம் அந்த ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணிக்கலாம். தினமும் அப்படின்னு நீங்கள் வந்து பீட்ரூட் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றது கூட அவசியம் கிடையாது. வாரத்தில் ஒரு தடவை பீட்ரூட் ஜூஸை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதே பீட்ரூட் வந்து நீங்கள் அந்த காய்கறியை வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். ஹை பிபின்னு சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் வந்து உங்களுக்கு கண்ட்ரோலில் வர ஆரம்பிச்சுக்கும். உடற்பயிற்சிக்கு தேவையான எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது பீட்ரூட் ஜூஸ் தான். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆய்வின்படி பீட்ரூட் ஜூஸ் வந்து குடிக்கும்போது பிளாஸ்மா நைட்ரேட் அளவை வந்து அதிகரிக்கக்கூடியது மற்றும் உடல் செயல்திறனை இது அதிகரிக்குதுன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. எனவே தினமும் ரெண்டு கப் பீட்ரூட் ஜூஸ் நம்ம குடிச்சு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பத்து கிலோமீட்டர் தொலைவை வந்து பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டு வினாடிகளை நம்மளால் கலக்க முடியும். அதே நேரத்தில் அவர்களினுடைய ஆக்சிஜன் சக்தி வந்து செலவாவதை வந்து குறைச்சிக்கலாம். அப்போ தினமும் வந்து ஜிம்முக்கு சென்று கடுமையான உடற்பயிற்சி செய்வங்களாம் நிறைய வந்து எனர்ஜி தேவைப்படும் இல்லையா? அதனால் அவங்க வந்து பீட்ரூட்டையும் பீட்ரூட் ஜூஸையும் பொதுவாக எடுத்துக்கொள்ளும் போது நிறைய நன்மைகள் வந்து அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக அந்த உடல் வந்து சோர்ந்து போகும்போது பீட்ரூட்டையும் பீட்ரூட் ஜூஸையும் எடுத்துக்கொள்ளும் போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக ஆயிடலாம். நமக்கு தேவையான அந்த ஸ்டாமினா எனர்ஜி எல்லாம் கொடுக்கக்கூடியது பீட்ரூட் தான். இதய நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கக்கூடியது பீட்ரூட் ஜூஸ். இதய செயலிழப்பு உள்ளவர்களுக்கு தசைகளை வலிமை பெற செய்கிறதுக்கு பீட்ரூட் ஹெல்ப் பண்ணும். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆய்வின்படி பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய நைட்ரேட் வந்து இதயத்திற்கு அதிக அளவிலான ஆற்றலை கொடுக்குதுன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. சீராக இயங்க செய்ய இதய தசைகளை வலிமை பெற செய்யக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பீட்ரூட் ஜூஸ் வந்து. ஸோ இதய செயலிழப்பு இருக்கிறவங்களாம் இந்த பீட்ரூட் ஜூஸை குடிச்சிட்டு வரும்போது பதிமூணு சதவீதம் வரைக்கும் அவங்களுக்கு இதய தசைகள் வந்து வலிமை பெறும். அதனால் அவங்களுக்கு ரத்த நாளங்களில் கொழுப்புகள் அடைபடுவதால், இதயத்திற்கு போதுமான அளவுக்கு ரத்தம் செல்லாததால் ஏற்படக்கூடிய மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகள் வீக்கம் அடைவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கிறதுக்கு, இதய துடிப்பு சீராக இருக்கிறதுக்கு, இதய தசைகள் வந்து உங்களுக்கு சிறப்பாக இயங்குவதற்கெல்லாம் நீங்கள் பீட்ரூட்டையும் பீட்ரூட் ஜூஸையும் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். டிமென்ஷியா ஏற்படுவதை குறைக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பீட்ரூட் ஜூஸ். டிமென்ஷியா அப்படின்றது மூளைக்கு ரத்த ஓட்டத்தை சீராக எடுத்து செல்வது தடைபடுதலால் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை. அதாவது மூளை நரம்புகளில் ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் பாயல அப்படின்னா அந்த ரத்த ஓட்டம் தடைபடும் போது அந்த பிரச்சனை நமக்கு ஏற்படும். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆய்வின்படி வயதானவர்களினுடைய மூளைக்கு ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கு நைட்ரேட்டுகள் வந்து ஹெல்ப் பண்ணுதுன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த நைட்ரேட்டுகள் வந்து பீட்ரூட்டில் இருக்குது. மேலும் நினைவு திறன் இழப்பை வந்து பீட்ரூட் வந்து குறைக்குது. பீட்ரூட் ஜூஸ் குடித்ததுக்கு அப்புறம் மூளையை வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் செஞ்ச போது தெரிய வந்திருக்கு என்னன்னா, முன்பக்க மூளையில் அதிக ரத்த ஓட்டம் பாய்வது தெரிஞ்சிருக்கு. ஸோ முன்பக்க மூளை அப்படின்றது அறிவாற்றல், சிந்தனை மற்றும் நம்மளுடைய நடத்தை ஆகியவற்றோட தொடர்புடையது. எனவே டிமென்ஷியாவை தடுக்கிறதுக்கு, அதை குறைக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா உயர் நைட்ரேட் திறன் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த உயர் நைட்ரேட் திறன் வந்து எங்கே இருக்கு அப்படின்னா பீட்ரூட்டில் இருக்கிறதால அதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. நரம்பியல் சார்ந்த ஞாபக மறதி நோய்களான பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நோய்கள் எதுவும் ஏற்படாது. மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமே நமக்கு இருக்காது. எடையை பராமரிக்கிறதுக்கு பீட்ரூட்டையும் பீட்ரூட் ஜூஸையும் எடுத்துக்கலாம். பீட்ரூட் ஜூஸில் மிக குறைந்த கலோரிகள் இருக்குது, ஆனால் அதிகமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு எந்தவித கொழுப்பு பொருட்களுமே கிடையாது. இதில் இதை நம்ம காலையில் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணலாம். பீட்ரூட் ஜூஸில் வந்து கலோரிகள் குறைவு, ஆனால் ஊட்டச்சத்துக்கள் அதிகம் அப்படின்றதால இது நம்மளுடைய பசியை வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணி தேவையில்லாமல் அளவுக்கு அதிகமாக நம்ம உணவுகளை எடுத்துக்கொள்வதை தடுத்துரும். ஸோ பசியை கண்ட்ரோல் பண்ணும் போதே நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆரோக்கியமான முறையில் நமக்கு சத்துக்காக நம்ம அதை மாற்றிக்கொள்ளலாம். கொழுப்புகள் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகும்போது நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடையை குறைத்துக் கொள்வதற்கு பீட்ரூட் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். புற்றுநோயை தடுப்பதற்கு பீட்ரூட் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். பீட்ரூட்டுக்கு வந்து அழகான இளஞ்சிவப்பு நிறத்தை கொடுக்கிறது பீட்டாலைன் தான். ஸோ பீட்டாலைன் அப்படின்றது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்கள். இதை தண்ணீரில் கரையக்கூடியது. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆய்வின்படி பீட்டாலைன் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சில புற்றுநோய் செல்களுக்கு எதிரான ஆற்றலை கொண்டிருக்கிறது தெரிய வந்திருக்கு. பீட்டாலைன்கள் வந்து கீமோ தடுப்பு திறன்களை கொண்டிருக்கு. இதை நமது உடலில் இருக்கக்கூடிய நிலையற்ற மற்றும் தேவையற்ற செல்களை கண்டறிந்து அழிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதனால இந்த நன்மைகளை தொடர்ந்து பெறுவதற்கு பீட்ரூட்டையும் பீட்ரூட் ஜூஸையும் எடுத்துக்கோங்க. நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.